வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
புகைப்படம் எடுக்க மேடைக்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தற்பொழுது நம்மாழ்வார் குழுவை சார்ந்தவர்கள் மேடையில். தற்பொழுது நம்மாழ்வார் இயற்கை விளைபொருள் ஆர்வலர் குழு தலைவர் வீரமணி அவர்களை அவர்களுடைய குழுவை சார்ந்தவர்களை அழைத்துக் கொண்டு மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆர்வலர் குழுவினை அழைக்கின்றோம். சார்ந்த குழு ஆர்வலர்களை புகைப்படம் எடுக்க அழைக்கின்றோம். தேவங்குடி விளைபொருள் ஆர்வலர் குழு. இடையூர் விளைபொருள் ஆர்வலர் குழுவிற்கு நன்றி. தொடர்ந்து மூவன்கோட்டை விளைபொருள் ஆர்வலர் குழுவை சார்ந்தவர்களை புகைப்படம் எடுக்க அன்போடு விளைபொருள் ஆர்வலர் குழுவை சார்ந்தவர்களை மேடைக்கு அருகாமையில் அழைக்கின்றோம்.
அவர்களை தொடர்ந்து ஆலங்குடி சித்தி விநாயகர் விளைபொருள் ஆர்வலர் குழுவை சார்ந்தவர்களை மேடைக்கு. அமுதம் விளைபொருள் ஆர்வலர் குழு பூதமங்கலத்தை சார்ந்தவர்களை புகைப்படம் எடுக்க அழைக்கின்றோம்.
குணசேகரன் அப்பு, ரிஷியூர் ஆர்கேஎம் முன்னாடி வந்துருங்க, ஒரே குரூப்பா.
முதல்வர் டாக்டர் KR Jaganmohan அவர்கள் குத்துவிளக்கினை ஏற்றி வைத்து விழாவினை துவக்கி வைக்கிறார்கள். இந்த சோழநாடு உழவர் உற்பத்தியினுடைய இயக்குனர் திருமதி எம் மகாராணி அவர்களும் குத்துவிளக்கினை ஏற்றி விழாவினை துவக்கி வைக்கிறார்கள். நிறுவனர், இந்த இயக்கத்தினுடைய நிறுவனர் திருமதி எஸ் மணிமொழி அவர்களும் குத்துவிளக்கினை ஏற்றி விழாவினை துவக்கி வைக்கிறார்கள். திருமதி குணவதி அவர்களும் குத்துவிளக்கினை ஏற்றி விழாவினை இணையை துவக்கி வைக்கிறார்கள்.
இதுவரைக்கும் எந்த உழவர் உற்பத்தியாளர் நிறுவனமும் கிட்டத்தட்ட தமிழகத்தில் நிறைய உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் இருக்குது. முதல் முறையா வந்து ஒரு உழவர் உற்பத்தியாளருடைய ஒரு மாநாடு அப்படிங்கிறது ஒரு உறுப்பினர்களுடைய பங்கு தொகை, அதாவது அதுக்கு 2000 ரூபாய் கொடுத்துருக்குறாங்க நம்முடைய உறுப்பினர்கள் எல்லாரும். அதை மேல எல்லாருமே சேர்ந்து மோகன் சார் மேல வந்துருங்க சார், மேல வந்துருங்க, மேல மேல வந்துருங்க, மேல வந்துருங்க. நம்முடைய ஸ்கைவின் மோகன் சாரை அன்புடன் முதலில் வரவேற்கிறோம். இந்த மாநாடு நடக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டப்ப மேடம் சொன்னாங்க, இதான் நம்ம மன்னார்குடியிலே வந்து இருக்கிறாங்க இல்லையா, 1.5 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் இருக்காங்க உலகம் முழுக்க. அதுல அதிக பணம் யார் கொடுத்துருப்பான்னு நினைக்கிறீங்க? நம்ம இந்தியர்கள் தான் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு இந்தியாவோட ரோட், அதாவது ரோட்டரி மூலியமா என்னாச்சு, போலியோங்கிற ஒரு நோயே இல்லாம போயிடுச்சு. அவ்வளவு சிறப்புமிக்க பணிகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சென்னையில வந்து காவல்துறை உங்களுக்கு தெரியும், நம்ம ஊர்ல வந்து காவல்துறைக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், போயிட்டு அவங்கன்னா ஒரு அவசரம்னா அவங்களுக்கு பாத்ரூம் போயிட்டு வந்துடலாம். சென்னை டிராபிக்ல அவங்க ஒரு செகண்ட் நிற்க முடியாது. 8 மணி நேரம் டியூட்டி, ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் அங்கதான் நிற்கணும், சிக்னல்ல தான் நிற்கணும். ஏன்னா அவ்வளோ விஐபி போவாங்க, சிக்னல் கொஞ்சம் லேட் ஆனிச்சுன்னா உடனே வந்து கண்ட்ரோல் ரூம் கால் போயிடும். அந்த டிராபிக்ல 8 மணி நேரம் அவங்க டியூட்டி பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு அவசரம்னா எங்க போவாங்க? அதுக்காக நம்ம ரோட்டரி 3234 மூலியமா நம்ம ரோட்டரி கவர்னர் வந்து சரா அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பயோ டாய்லெட் கொடுக்கணும்னு சொல்லி 100 டாய்லெட் கொடுக்கறது ரோட்டரி மூலியமா எல்லா சிக்னல்லையும் வந்து தேவையான 100 டாய்லெட்ஸ் வந்து கொடுக்கறது. ஒரு டாய்லெட்டோட விலை 2 லட்சம் ரூபாய். 100 டாய்லெட் வந்து ரோட்டரி மூலியமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு சிறப்புமிக்க பணிகள்லாம் செய்யறாங்க அப்படின்னு எனக்கு மெய் சிலிர்த்து போயிடுது. இவ்வளவு அருமையான வேலையெல்லாம் செய்யறாங்களா, இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம் ரோட்டரியை பத்தி. அப்படியா நினைச்சிட்டு அதுக்கப்புறம் சொன்னேன், சரி எல்லாம் ரைட்டு தான், எங்க ஊர்ல விவசாயிகள் பாவம், எப்ப பார்த்தாலும் கடன், விதை வாங்குறதுக்கு கடன், உரம் வாங்குறதுக்கு கடன், திருப்பி பூச்சி மருந்து வாங்குறதுக்கு கடன், திருப்பி நடவு களை எடுக்கிறதுக்கு கடன், அதுக்கப்புறம் அறுவடை பண்றதுக்கு கடன், அறுவடை பண்ற மிஷின் வந்து அறுத்ததுக்கு அப்புறமும் டிராக்டருக்கு கடன், டீசலுக்கு கடன், இப்படியே கடன் வாங்கியே எல்லாமே நம்ம விவசாயிகள் சோர்ந்து போயிட்டாங்க. பேங்க்லாம் நம்மளை பார்த்தாவே ஒரு மாதிரியா பார்க்குறாங்க. அவ்வளவு கடன் நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு ஏதாவது ஒன்று பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். அப்பதான் சொன்னாங்க, சரி நீங்க ஒரு பொறுப்பு எடுத்துக்கங்க, ஏதாவது நம்ம ரோட்டரி மூலியமா விவசாயிகளுக்கு செய்வோம் அப்படின்னாங்க. அந்த தேடல்ல தான் நம்முடைய நண்பர் வந்து ரோட்டேரியன் சுந்தரராமன் அவர்கள் வந்து எனக்கு அறிமுகமானாங்க. நமக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும், எக்ஸ்னோரா அப்படின்னு ஒரு அமைப்பு சென்னையில் ரொம்ப அதிகமாக குளோபல் லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம திருவாரூரை சேர்ந்த செந்தூர் மாரி அண்ணன் தான் வந்து குளோபல் டைரக்டர், அதுக்கு பிரசிடென்ட், குளோபல் பிரசிடென்ட்டாக இருக்கிறாங்க. ஸோ அந்த அமைப்பும் நம்மளும் எல்லாம் இணைந்து இந்த ரோட்டரி மூலியமா விவசாயிகளுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது தான் நிறைய அதில் கட்டுப்பாடுகள் இருக்குது. அதை பற்றி நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். ஐயா அவர்களை வருக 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 என எல்லாருமே ஒரு பெரிய கைதட்டோட கூப்பிடுங்க. சரி,
தற்பொழுது சோழநாடு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனுடைய அலுவலகங்களுடைய மேடையிலேயே இவ்விழாவிற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய திருவாரூர் வேளாண் வணிகத்தினுடைய வேளாண்மை துணை இயக்குனர் திருமதி ஆர் சாருமதி அவர்கள் ரிப்பன் வெட்டி இதோ அலுவலகத்தை உங்கள் கரகோசையோடு.
இந்த சங்கத்தை உருவாக்குவதற்கு தலைவராக இருந்து ஒருங்கிணைத்து எங்களையும் உங்களையும் இணைத்து இந்த சிறப்பான ஏற்பாடை செய்த அவருடைய சொத்து என்ன என்பது எனக்கு தெரியாது. ஆனால் ஒட்டுமொத்த சொத்து அவர் வாயில் இருக்கின்றது. பேச்சு திறமை படைத்தவர். எந்த நிலையிலையும் யாரையும் அவர் பேசி ஜெயித்து விடுவார்.
ராஜசேகர் அவர்களுக்கு சிறப்பு செய்வார்கள். ஆர்கானிக் விவசாயி அப்படின்னு சேனலை எல்லாரும் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுங்க, நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதன் பிறகு வந்து பசுமை எட்வின் வாங்க நம்ம அதனால வந்து எங்க நமக்கு வந்து மரம் நடுறது, எங்க விவசாயிகள் இது அப்படின்னா உடனடியாக அங்கே போயிட்டு நமக்காக வந்து பல நிகழ்வுகளை படம் எடுத்து நமக்காக வழங்கிட்டு இருக்காங்க. அண்ணனையும் இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
குணவதி அவர்கள், நம்முடைய இயக்குனர் குணவதி அவர்கள் சிறப்பு செய்வார்கள். அண்ணனை பற்றி சொல்லணும்னா கிரீனிடா எல்லாம் நமக்கெல்லாம் தெரியும் இல்லையா? ராஜவேல் அண்ணன் வரருக்காங்க, அண்ணன் வரல. கிரீனிடாவோட அத்தனை படப்பிடிப்புகளும் அண்ணன் தான் வந்து படம் எடுத்து எல்லா நிகழ்வுகளையும் சேர்க்கிறவங்க. அண்ணன் அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் அந்த நேரத்தில். சீர்காழியிலிருந்து உழவன் மன்றம் வர வேண்டியது விரைவில் வந்து.
அனைவருக்கும் இந்த வாய்ப்பு வழங்கிய அனைத்து விவசாயிகளுக்கும் முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன் உதாரணமாக இந்த உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம அனைவருமே பெருமைப்பட்டு ஒரு கரங்கொலி எழுப்பிக் கொள்ளலாம். ஏன்னா
தொடர்ந்து சிறப்புரையாற்ற சென்னை தேசிய வேளாண் நிறுவனத்தினுடைய முதன்மை வேளாண் வல்லுநர் திரு
இந்த ஒரு பொதுக்குழு கூட்டத்தை இவ்வளவு சிறப்பாக நடத்துறதுக்கு நம்மளுடைய சோழநாடு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தினுடைய தலைவர் திரு செந்தில்குமார் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவர் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு பொதுக்குழு கூட்டம் நடத்தணும், ஒரு சில தீர்மானங்களை நிறைவேற்றணுன்ற இல்லாமல் இந்த மக்களுக்கு, இந்த விவசாயிகளுக்கு ஏதாவது பயனுள்ள கருத்துக்களை சொல்லணும். அதன் மூலயமா இந்த நிறுவனத்தோட வளர்ச்சியை உறுதி செய்யறது மட்டும் இல்லாமல் விவசாயம் முன்னேறணும், விவசாயிகள் முன்னேறணுன்ற நோக்கத்தில்.
இடுபொருள் வழங்கப்படுகிறது. எழிலூரைச் சேர்ந்த விவசாய குழுவை சார்ந்த மணிமொழி அவர்களுக்கு இடுபொருள் வழங்கப்படுகிறது. இடுபொருள் வழங்கிய ஸ்கைவின் குரூப் கும்பகோணத்தை சார்ந்தவர்களுக்கும், இடுபொருளை பெற்றுக்கொண்ட வெங்கட்ராமன் மூவர்கோட்டை, மணிமொழி எழிலனூர், சிவானந்தம் பெருகவாழ்ந்தான் அவர்களுக்கும் சோழ வளநாடு உற்பத்தி.
அதனால இந்த வகையில இது பெரிய ஒரு பாதுகாப்பு அரணை கொடுத்துருக்கு.
அனைவருக்கும் இனிய முதற்கண் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் செந்தில் சகோதரர் அவர்களுக்கு. முதற்கண்ணாக சோழநாடு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் ஒரு பெரிய நிறுவனமாக, பெரிய கார்ப்பரேட் கம்பெனியாக வரணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் வந்து மனமாற நான் வாழ்த்துக்கிறேன். நான் குறிப்பாக வந்து நான் வந்து பேராசிரியர். இந்த உலகத்திலே வந்து ஒருத்தர் வந்து ஒருத்தரோட முன்னேற்றம் வந்து பார்த்து சந்தோஷப்படுற ஒரு ஜீவன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆசிரியராக தான் கண்டிப்பா இருக்க முடியும். நீங்க யாரை வேணாலும் நீங்க வந்து பார்த்துருக்கலாம். அந்த வகையில அந்த ஆசிரியர் அந்த வழியில வந்து உங்களுக்கு வந்து நீங்களும் வந்து மேன்மேலும் வந்து பெரிய அளவில் வந்து வரணும் அப்படின்னு உங்களை எல்லாம் வந்து இந்த நேரத்தில் நான் வந்து வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து விவசாயத்தை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். குறிப்பாக வேளாண்மை பல்கலைக்கழகம் அப்படின்னு பார்த்தாவே வந்து உங்களுக்கு வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிறைய உரங்களை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து யாருமே
ஆன்றோர்களும் நேஷனல் அக்ரோ ஃபெடரேஷன் மற்றும் மிஸ்டர் மோகன், chairman Skywin group of industries and எங்கள் பல்கலைக்கழக பேராசிரியர் பெரியார் ராமசாமி மற்றும் விவசாய நண்பர்கள் அனைவருக்கும், மற்றும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் திருமதி சாருலதா சாருமதி அவர்கள்.
சாமிக்காக சொல்ல, அதில் ஆர்கிடெக்சரல் மார்வல்ஸ். இது மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணவே முடியாது. அப்படிப்பட்ட மகா உன்னதமான உத்தமமான மிக பராக்கிரமமான ஒரு சந்ததியினுடைய தலைமுறையினுடைய வாரிசுகள் நம்ம. நம்ம என்ன பண்றோம்? இந்த ஆராய்ச்சி எல்லாம் செஞ்சுட்டு மிகப்பெரிய பாவம், இதை விட வேற ஒண்ணுமே இருக்காது, ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறது மாதிரி அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டுட்டு வந்துட்டேன் இந்தியாவுக்கு.
எங்க துறையில வந்து இப்போ வந்து இயற்கையை நோக்கி பயணிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். இது வரைக்கும் நம்ம சொல்லியிருப்போம் எல்லா ரசாயன உரங்களும் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். இப்போ அப்படி சொல்லலை. மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் அப்படின்னு ஒரு திட்டம் வந்து நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நடப்பாண்டுல அறிவிச்சிருக்காங்க.
வளர வேண்டும். இப்போ ஐயா ஒரு அறிமுகப்படுத்தினாங்க. அதில் பலன், அந்த பலன் மக்களை சேரணும், மண்ணை சேரணும், வரும் சந்ததிகளை சேரணும். இந்த நோக்கம் நம்மாழ்வார்ட்டையும் நெல் ஜெயராமனுடைய வழிகாட்டுதலும் இருந்தது. அவ்வாறே பயன்பெறும் அவங்களோட்ட நாங்கள் பயணிக்கும்போது எங்களோட பயணித்த இந்த தொலைத்தொடர்பு சம்பந்தப்பட்ட எட்வினாக இருக்கட்டும், ராஜசேகர் எங்களுக்கு அடுத்த இளைய வாரிசுகள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டிலலாம் போய் பார்த்தீங்கன்னா வேடிக்கைலாம் இருக்கும். அவங்கெல்லாம் நினச்சிருந்தா எப்படியோ சம்பாரிச்சுட்டு போயிருக்கலாம். அதில் இன்னை வரைக்கும் எங்களோடய வந்துக்கிட்டு இருக்காரு. நாங்கள் போகிற இடத்துக்கு முன்னாடி இருப்பார், எங்களுக்கு பின்னாடி அவர் இருப்பார். இது ஒரு கொள்கை சார்ந்தது.
ஒரு உழவன் வந்து தனியாக ஒரு முயற்சி எடுத்து அதில் வெற்றி அடைகிறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிரமமான விஷயம். ஏன்னு கேட்டாக்கா அவங்களுக்கு ஒரு தனி அடையாளம் இருக்காது, தனி ஒரு முத்திரை இருக்காது, அவங்களுக்கு ஒரு தனி ஒரு நிறுவனம் இருக்காது. ஆனால் இப்போ செந்தில் முயற்சி பண்ணியிருக்கிற இந்த முயற்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் உழவர்கள் அனைவருக்கும் ஒரு நிறுவனத்தை கொடுத்து, அதுக்கு ஒரு முத்திரையை கொடுத்து, அதுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து, உங்களை வழிநடத்துறதுக்கு வழித்துணையாக நிறைய பேரை அமைச்சு அதை வழி நடத்துகிறாங்க.